வணக்கம். வாஷிங் மிஷின் ட்ரம்மை க்ளீன் பண்ணுவது எப்படி? இதை நாம வீட்டில் என்ன ஜென்ரலாகவே செய்யலாங்க. இதான் இதான் அந்த மாடல். அதாவது எப்படி வாஷிங் மிஷின் கழட்டுறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த பேட்டர்ன் இருக்கும், இதுக்கு மேலே வச்சு இன்சர்ட் பண்ணிடணும். இதை நான் கழட்டிட்டேன். இப்போ எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இதை வச்சு இன்சர்ட் பண்ணி அப்போ சென்டரில் ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். அந்த ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிட்டு, ஸ்க்ரூ டிரைவர் டைட் பண்ணிட்டு அது மேலே ஒரு கப் மாதிரி போட்டுருங்க. ஒரு சாதாரணமாகவே ஒரு வாஷிங் மிஷின் ஜென்ரலாக க்ளீன் பண்ண வரணும்னா இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நான் வந்து அவங்க வேலையை குறை சொல்ல விரும்பல. நம்மளுடைய வீட்டில் உள்ள சின்ன சின்ன வேலைகளை நீங்கள் செஞ்சாலே கண்டிப்பாக சேமிக்கலாம். வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறது, ஏசி க்ளீன் பண்ணுறது, ஃபேன் க்ளீன் பண்ணுறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஆரம்பத்தில் செஞ்சுட்டு தான் இருந்தோம். இப்போ வந்து ஒரு சில வருடங்களா நம்ம வந்து லேபர் அப்பாயிண்ட் பண்ணதுனால நிறைய பேர் பிழைக்கிறாங்க. இருந்தாலும் நீங்களும் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக்குங்க. இது மாதிரி ட்ரம்மை வந்து அட்லீஸ்ட் ரெண்டு மாதம் ஒரு வாட்டி நீங்கள் க்ளீன் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாஷிங் மிஷின் இன்னும் கூடுதலாக உழைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வாஷிங் மிஷின் சைட்லேயும் ஒரு சின்ன பட்டம் மாதிரி இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணுங்க. ரொம்ப ஈஸி தாங்க எல்லாமே. எந்த ஒரு விஷயமும் ஈஸி தாங்க. செய்யறத கரெக்டாக செஞ்சோம்னா எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கும். இப்போ லாக் பண்ணிட்டேன். அடுத்து அதுக்கு மேலே ஒரு கப்பு மாதிரி இருக்கும் பாருங்க. கப்பு காட்டுறேன் பாருங்க. இந்த கப்பு மாடலை உள்ள வச்சு இன்சர்ட் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சது. இந்த சிம்பிளான விஷயத்த வாஷிங் மிஷின்காரங்க வந்து செய்யும் போது உங்கள்கிட்ட வாங்குற சார்ஜ் இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபாய். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவங்கள கூப்பிடும் போது அவங்க ஒரு வேலையில இருப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நீங்களே செய்யுங்க, பணத்தை மிச்சம் பண்ணுங்க. இது வந்து ஐஎஃப்பி வாஷிங் மிஷின் தெரியுதுங்களா? எல்லா மாடல் வாஷிங் மிஷின் இதே மாதிரி தான் ட்ரம்மை கழட்டணும். ஏதாவது கமெண்ட்ஸ்னா சொல்லுங்க, கண்டிப்பா உங்களை ஹெல்ப் பண்றேன். நன்றி.